சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் 40. இந்த நடபடிகளுக்கு பின்பு எகிப்து ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனும் சுயம்பாவியும் எகிப்து ராஜாவாகிய தங்கள் ஆண்டவனுக்கு குற்றம் செய்தார்கள். பார்வோன் தன் பானபாத்திரக்காரரின் தலைவனும் சுயம்பாகிகளின் தலைவனும் ஆகிய இவ்விரண்டு பிரதானிகள் மேலும் கடும் கோபம் கொண்டு அவளை யோசேப்பு வைக்கப்பட்டிருந்த இடமும் தலையாரிகளின் அதிபதியின் வீடுமாகிய சிறைச்சாலையிலே காவல் பண்ணி வைத்தான். தலையாரிகளின் அதிபதி அவர்களை விசாரிக்கும்படி யோசேப்பின் வசத்தில் ஒப்புவித்தான். அவன் அவர்களை விசாரித்து வந்தான். அவர்கள் அநேக நாள் காவலில் இருந்தார்கள். எகிப்து ராஜாவுக்கு பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியுமாகிய அவ்விரண்டு பேரும் சிறைச்சாலையில் இருக்கும்போது ஒரே ராத்திரியிலே வெவ்வேறு பொருள் கொண்ட சொப்பனம் கண்டார்கள். காலமே யோசேப்பு அவரிடத்தில் போய் அவர்களை பார்க்கும்போது அவர்கள் கலங்கியிருந்தார்கள். அப்பொழுது அவன் தன் எஜமானுடைய வீட்டில் தன்னோடே காவல் பண்ணப்பட்டிருந்த பார்வோனுடைய பிரதானிகளை நோக்கி, உங்கள் முகங்கள் இன்று துக்கமாயிருக்கிறது என்ன என்று கேட்டான். அதற்கு அவர்கள், சொப்பனம் கண்டோம், அதற்கு அர்த்தம் சொல்லுகிறவன் ஒருவனுமில்லை என்றார்கள். அதற்கு யோசேப்பு, சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லுதல் தேவனுக்குரியதல்லவா? அவைகளை என்னிடத்தில் சொல்லுங்கள் என்றான். அப்பொழுது பானபாத்திரக்காரின் தலைவன் யோசேப்பை நோக்கி, என் சொப்பனத்திலே ஒரு திராட்சை செடி எனக்கு முன்பாக இருக்க கண்டேன். அந்த திராட்சை செடியிலே 3 கொடிகள் இருந்தது. அது துளிர்க்கிறதாயிருந்தது. அதில் பூக்கள் மலர்ந்திருந்தது. அதன் குலைகள் பழுத்த பழங்களாக இருந்தது. பார்வோனுடைய பாத்திரம் என் கையிலே இருந்தது. நான் அந்த பழங்களை பறித்து அவைகளை பார்வோனுடைய பாத்திரத்தில் பிழிந்து அந்த பாத்திரத்தை பார்வோனுடைய கையிலே கொடுத்தேன் என்று தன் சொப்பனத்தை சொன்னான். அதற்கு யோசேப்பு, அந்த 3 கொடிகளும் 3 நாளாம். 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே நிறுத்துவார். முன்னே அவருக்கு பானம் கொடுத்து வந்த வழக்கத்தின்படி பார்வோனின் பாத்திரத்தை அவர் கையிலே கொடுப்பாய். இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னதும், அன்றி நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என்மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும். நான் எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன். என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும்படிக்கும் நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்று சொன்னான். அர்த்தம் நன்றாயிருக்கிறது என்று சுயம்பாகிகளின் தலைவன் கண்டு யோசேப்பை நோக்கி, நானும் என் சொப்பனத்தில் 3 வெள்ளை கூடைகள் என் தலையின் மேல் இருக்க கண்டேன். மேற்கூடையிலே பார்வோனுக்காக சமைக்கப்பட்ட சகலவித பலகாரங்களிலும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. என் தலையின் மேல் கூடையில் இருந்தவைகளை பறவைகள் வந்து பட்சித்தது என்றான். அதற்கு யோசேப்பு, அந்த 3 கூடைகளும் 3 நாளாம். இன்னும் 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மரத்திலே தூக்கி போடுவார். அப்பொழுது பறவைகள் உன் மாம்சத்தை தின்னும். இதுதான் அதன் அர்த்தம் என்று சொன்னான். 3ஆம் நாள் பார்வோனுடைய ஜென்ம நாளாயிருந்தது. அவன் தன் ஊழியக்காரர் எல்லாருக்கும் விருந்து பண்ணி பான பாத்திரக்காரருடைய தலைவன் தலையையும் சுயம்பாயிகளுடைய தலைவன் தலையையும் தன் உத்தியோகஸ்தரின் நடுவே உயர்த்தி பான பாத்திரக்காரின் தலைவனை பானம் கொடுக்கிற தன் உத்தியோகத்திலே மறுபடியும் வைத்தான். அந்தபடியே அவன் பார்வோனுடைய கையிலே பாத்திரத்தை கொடுத்தான். சுயம்பாய்களின் தலைவனையோ தூக்கி போட்டான். யோசேப்பு அவளுக்கு சொன்ன அர்த்தத்தின்படியே சம்பவித்தது. ஆனாலும் பான பாத்திரக்காரனின் தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்துவிட்டான்.
ஆதியாகமம் 40வது அதிகாரத்திலிருந்து நாம் சில ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்வோம். முதலாவதாக, தேவனுடைய பிரசன்னம் இக்கட்டான அந்த சூழ்நிலையிலும் யோசேப்போடு கூட இருந்ததை நாம் பார்க்கிறோம். அநியாயமாக அவன் சிறையில் அடைக்கப்பட்ட சூழ்நிலையிலும் தேவன் அவனோடு கூட இருந்தார். யோசேப்பு அவன் தேவனை சார்ந்திருந்த நம்பிக்கை விசுவாசத்தை இழந்து போகவில்லை. கடினமான சூழ்நிலையிலும் தேவன் நம்மோடு இருப்பார், இருக்கிறார் என்பதை உணர்ந்து வாழும் பொழுது நாம் வாழ்க்கையில் பொறுமையுடன் கடந்து போகவும், தேவன் இந்த சூழ்நிலையை மாற்றுவார் என்ற நிச்சயத்தோடு நாம் வாழவும் தேவன் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். இரண்டாவதாக, தேவன் தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த வரத்தை யோசேப்பு பிறருக்காக பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். அந்த சூழ்நிலையிலும் அவன் மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கிறான். இந்த ராஜாவின் 2 பணியாட்களுக்கும் அவன் உதவி செய்கிறான். சிறைச்சாலை அதிகாரி அவனை நம்பிக்கையோடு அங்கு இருக்கிறவர்களை விசாரிக்கும்படியாக அமர்த்திருக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலையிலும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த வரங்களை, தாலந்துகளை அவருக்கென்று உழைப்பதை நாம் எப்பொழுதும் தெரிந்து கொண்டு வாழுவது மிக அவசியமாக இருக்கிறது. மூன்றாவதாக, இந்த யோசேப்பின் கணிப்புகள் சரியாக இருந்தாலும்
அவன் 2 ஆண்டுகள் தொடர்ந்து சிறையில் இருக்க வேண்டியது. ஆமாம், தேவனின் நேரத்தை அவன் சார்ந்திருந்தான். தன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில் உடனே விடுதலை பெற வேண்டும் என்று அவன் விரும்பினவனாகவும் அல்ல, உடனே விடுதலை கிடைக்கவில்லை என்று சோர்ந்து போகிறவனும் அல்ல. தேவனுடைய நேரத்தை அவன் அழகாய் சார்ந்திருக்கிறதை பார்க்க. ஏனென்றால் இந்த சுயம்பாகி மற்றொருவனும் அந்த ராஜாவின் வேலைக்காரனும் அந்த இடத்தை விட்டு போய் 2 வருடங்கள் ஆயிற்று. இவன் மறக்கப்பட்டு போனான். ஆனாலும் அவன் மனிதனை சார்ந்தல்ல, தேவனின் காலத்தையும் நேரத்தையும் சார்ந்து வாழ்ந்தவனாக இருக்கிறதை பார்க்கிறோம். நான்காவதாக யோசேப்பின் வாழ்க்கையில் நாம் பார்ப்பது என்னவென்றால், மனிதர்கள் மறந்து விடலாம், தேவன் மறக்க மாட்டார். இந்த சூழ்நிலையில் யோசேப்பினிடத்தில் உதவியை பெற்ற அந்த மனிதன் மறந்து விட்டான். ஒருவேளை யோசேப்புக்கு நன்றி கூறவும் மறந்து விட்டான். ஆனால் தேவன் நம்மை ஒருபோதும் மனிதர்களைப் போல மறக்க மாட்டார். உடனடியாக தீர்வு இல்லை என்றாலும் தேவன் தமக்கென்று ஒரு சித்தத்தையும் நோக்கத்தையும் வைத்திருக்கிறார் என்று பொறுமையோடு நாம் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் அழகாக நம்முடைய வாழ்க்கையை அவருடைய சரியான கடிகார வேளையில், சரியான சமயத்தில் அவர் நிறைவேற்றுவார். ஐந்தாவதாக, இவ்விதமாக அங்கு தன்னிடம் அநியாயமாக நடந்தாலும் யோசேப்பின் நேர்மையும் விசுவாசத்தை பார்க்கும். இந்த சூழ்நிலையிலும் அவன் நேர்மையுள்ளவனாகவே இருக்கிறான். தனக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது. அவன் அநீதியாய் சிறையில் அனுபவிக்கிற கஷ்டங்கள், இதை நினைத்து பார்க்கவில்லை. தேவன் சகலத்தையும் நன்மைக்கு நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையின் மாற்றத்தையும் கூட அவனால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த விசுவாசம் இருந்தது, அந்த நம்பிக்கை இருந்தது. எப்பொழுதும் வாழ்க்கையில நாம் எல்லா சூழ்நிலையிலும் தேவனுடைய அந்த வழிநடத்துதலை, அவருடைய சித்தத்தை சார்ந்து வாழ பழக வேண்டும். எதுவாக இருந்தாலும் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிற ஒன்று, தேவனுடைய தென்பவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். யோசேப்பு நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கையில் தேவன் தனக்கென்று ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், தனக்கென்று ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அதில் பொருந்தி வாழுவதையே அவன் முக்கியமாக கருதினான ஒழிய தனக்கு உடனடியாக விடுதலை வேண்டும் என்று வாஞ்சிக்கவும் இல்லை. அப்படி உடனடியாக அவனுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய அந்த காரியம் இல்லை. ராஜாவால் உயர்த்தப்பட்ட அந்த மனிதன் யோசேப்பை மறந்து விட்டான். தேவன் ஏற்ற வேளையில் இதை நிச்சயமாக
தன்னை விடுவிப்பார் என்றும், எந்த சூழ்நிலையும் தேவனுடைய சித்தம் இல்லாமல் தனக்கு நேரிடவில்லை என்றும், இதிலும் கர்த்தருடைய கரம் இருக்கிறது, நன்மைக்கு ஏதுவான ஒரு தேவனுடைய திட்டம் இருக்கிறது என்று அவன் விசுவாசித்திருந்தனால்தான் அவன் பொறுமையாய் கர்த்தருடைய வேலைக்கு காத்திருந்தான். என்ன ஒரு அருமையான ஆவிக்குரிய பாடங்களை இந்த 40வது அதிகாரத்தில் பார்க்கிறோம். அடுத்த அதிகாரத்தில் உங்களை சந்திக்கும் மட்டுமாக தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.